வந்தவாசியில் விநாயகர் சதுர்த்தி விழா முன்னேற்பாடு பணிகளை எஸ்பி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு 30க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் விநாயகர் ஊர்வலம் தொடங்கும் இடமான அங்காளம்மன் கோவில் திடலில் எஸ்பி பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் ஊர்வலம் செல்லும் பாதைகளான சன்னதி தெரு, தேரடி, பஜார் வீதி, கோட்டமூலை உள்ளிட்ட பகுதிகளில் நடந்தே சென்று பார்வையிட்டு பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து ஆலோசனை வழங்கினார். பின்னர் விநாயகர் சிலை கரைக்கும் இடமான பூமாலை செட்டி குளத்தை பார்வையிட்டு அங்கு விநாயகர் சிலை கரைப்பதற்கு போதுமான தண்ணீர் உள்ளதா என ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது டிஎஸ்பி கங்காதரன் உள்ளிட்ட போலீசார்கள் உடன் இருந்தனர். விநாயகர் சிலையை மாலை 5 மணிக்குள் கரைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என போலீஸ்காரர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார்.